அண்ணன் thirumavalavan தேர்தல் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து சிறுத்தை குட்டிகளுக்கு உடன்பாடே இல்லை, அவங்களுக்கு உகந்த திட்டம் இல்லை அப்படின்னு சில சிறுத்தைகள் வருத்தப்படுவாங்க. எப்படி திட்டங்கள் செயல்முறைகளை கொடுத்துருந்தா அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்குது. அதை சொல்கிறேன் கேளுங்க. நாடக காதல் செய்வது எப்படி அப்படின்னு மாவட்டந்தோறும் பயிற்சி முகாம் நடத்தப்படும். சாதி சண்டையை தூண்டி விட்டு அந்த ஊரை கலவர பூமியாக மாற்றுறவனுக்கு வீரதீர விருது, ஜாதி வெறியன் அப்படின்னு ஒரு விருது வழங்கணும். மாவட்டத்திலே எவன் சிறந்த கலர் கோழி குஞ்சு மண்டை வச்சிருக்கானோ அவனுக்கு என்ன வாங்க உதவித்தொகையாக மாதம் மாதம் 1000 ரூபா வழங்கணும். ஒரு கடைக்கு போனால் எப்படி காசு கொடுக்காம டீ காப்பி குடிக்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணி எப்படி பணத்தை வசூல் பண்ணி அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறது அப்படின்றதுக்கும் பயிற்சி முகாம் நடத்தணும். பிசிஆர் வழக்கை எப்படியெல்லாம் பயன்படுத்தி தனக்கு எதிரானவன் அடுத்த சமுதாயத்துக்காரனை பழி வாங்கணும் அப்படின்றதுக்கு கிளாஸு மாவட்டந்தோறும் வாரத்துக்கு ஒரு முறை கிளாஸ் நடத்தணும். அப்புறம் பொது சொத்தை சேதப்படுத்துறது, அப்புறம் இந்த குடிசையை எரிக்கிறது, இந்த மாதிரி செயல் செய்கிற இளைஞர்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை கொடுக்கணும். இந்த மாதிரி சிறப்பான திட்டங்களை முன்னிறுத்தி அண்ணன் thirumavalavan அவர்கள் தேர்தலை சந்திச்சார் அப்படின்னா நிச்சயம் அனைத்து தொகுதியிலையும் அதிக எண்ணிக்கையில் வாக்கு பெறுவார். சிறுத்தை குட்டியாக அவருக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம்.